புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் திருக்கோவிலில் மார்கழி பெருவிழாவையொட்டி திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ ஹயக்ரீவர் திருக்கோவில். திருக்கோவிலில் மார்கழி உற்சவம் மிக சிறப்பாக நடைபெற்று வந்த நிலையில் மார்கழி பெருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் ஆண்டாள் திருக்கல்யாண வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக யாகசாலை அமைத்து வேத மந்திரங்கள் ஓத மாங்கல்யம் ஹயக்ரீவர் ஆண்டாளுக்கு அணிவிக்கும் வைபவம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு மாங்கல்யம் பிரசாதமாக பெற்று பெருமாளை வழிபட்டு சென்றனர்.
பார்ப்பன.
புதுச்சேரியில் மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு நடைபெற்ற கோபூஜை மற்றும் அஸ்வத பூஜையில் இருநூறு கிலோ காய்கறிகள், பழங்கள் மற்றும் இனிப்பு வகைகளை கொண்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. புதுச்சேரியில் மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு கருவடிக்குப்பம் கோமாதா ஆலயத்தில் சிறப்பு கோபூஜை மற்றும் அஸ்வத பூஜை நடைபெற்றது. இதனை ஒட்டி கோமாதாவிற்கு ஒன்பது வகையான வாசனை திரவியங்களான மஞ்சள், தயிர், பால், சந்தனம் உள்ளிட்டவைகளால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சுமார் இரண்டாயிரம் கிலோ காய்கறிகள், பழங்கள், மலர்கள், இனிப்பு வகைகள் மற்றும் கார வகைகளை கொண்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இந்த பூஜையில் பசுமாடு மற்றும் குதிரைகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் பசுமாடுகள் மற்றும் குதிரைகளுக்கு தானியங்கள், பழங்கள், காய்கறிகள் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை தானமாக வழங்கி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்துவார்கள். இந்த பூஜையில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கோமாதாவை வழிபட்டு சென்றனர்.
ஓம் தன்யாயை நமஹ, ஓம் ஹிரண்மய்யை நமஹ, ஓம் ராகய்யை நமஹ, ஓம் அதித்யை நமஹ, ஓம் தித்யை நமஹ, ஓம் தீப்தாயை நமஹ, ஓம் வசுதாயை நமஹ, ஓம் வசுதாரிண்யை நமஹ.
ஓம் தர்மநிலயாயை நமஹ, ஓம் கருணாயை நமஹ. சபரி விட்டுடுப்பா. சபரி நமஹ. ஓம் பிரீத்தி புஷ்கரண்யை நமஹ. ஓம்
நமோ நமஹ. சுபதாயை காவோஸ்மாகம் வயந்தாசாம் யதா காவஸ்ததா வயம் காவः சரணமுத்தமம் காவः பவித்ரம் பரமம்.
ஆ அப்படி அப்படி கொடுங்க. ஆ கொடுங்க. அம்மா அம்மா ஒரு இடத்துல கொடுங்கம்மா. எல்லாம் தங்க கொண்டு பாரு தருமா. ஆ கொடுங்க, ஆ கொடுங்க, கொடுங்க, ஆ கொடுங்க.
புதுச்சேரி அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் பொங்கல் திருவிழா ஆய்வாளர் உதவி ஆய்வாளர் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி காவல்துறையில் விழா காலங்களில் காவலர்களுக்கும் விடுமுறை சுழற்சி முறையில் வழங்கப்பட்டு வந்தது. இதில் திருப்தி கொள்ளாத உயர் அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் திருவிழா காலங்களில் தனது குடும்பங்களுடன் மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லை என எண்ணி மன அழுத்தத்தில் இருந்தனர். இதனை கருத்தில் கொண்டு தெற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் ஜிந்தா கோதண்டராமன் பரிந்துரையோடு ஆய்வாளர் ஆறுமுகம், தலைமை உதவி ஆய்வாளர் முருகானந்தம், அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவலர்கள் மற்றும் பெண் காவலர்கள் பணி நேரங்களில் அவர்களின் மன அழுத்தத்தை குறைக்கும் விதத்தில் காவல் நிலையத்தில் வண்ண கோலங்கள் இட்டு பொங்கல் வைத்து பொங்கல் திருவிழாவை கொண்டாடினார்கள். இதில் ஆய்வாளர் ஆறுமுகம் தனது சொந்த பணத்தில் அனைவருக்கும் பொங்கல் காசு வழங்கினார். இதில் உதவி ஆய்வாளர்கள், துணை உதவி ஆய்வாளர்கள், தலைமை காவலர்கள், காவலர்கள் மற்றும் ஊர்காவல் படை காவலர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பொங்கல் காசு வாங்கி மகிழ்ந்தனர். இதனால் பணி நேரங்களில் மன அழுத்தத்தில் இருந்த காவலர்கள் தங்கள் குடும்பங்களுடன் இணைந்து திருவிழாவை கொண்டாட முடியாவிட்டாலும் உயர் அதிகாரிகளின் ஏற்பாட்டால் பொங்கல் விழா காவல் நிலையத்தில் கொண்டாடியது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் சக காவலர்கள் தெரிவித்தனர். மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்தநாளையொட்டி அவரது சிலைக்கு புதுச்சேரி அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தமிழக முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நூற்றி ஒன்பதாவது பிறந்தநாள் விழா புதுச்சேரி அரசு சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலை புதிய பேருந்து நிலையம் எதிரே உள்ள அவரது சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் சாய்ஜே சரவணகுமார், பாஸ்கர், லட்சுமிகாந்தன் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். அதேபோல் பல்வேறு கட்சியினர் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள்.
புதுச்சேரி பிராந்தியமான ஏனாமில் ஐந்து லட்சம் ரூபாய் வரை பந்தயம் கட்டி நடைபெற்ற சேவல் சண்டையில் நூற்றுக்கும் மேற்பட்ட சேவல்கள் பந்தயத்தில் சண்டையிட்டு பரிசுகளை அள்ளிச் சென்றது. புதுச்சேரியின் பிராந்தியமான ஏனாம் ஆந்திர மாநில கோதாவரி ஆற்று பகுதியில் உள்ளது. இங்கு பொங்கல் விழா மகா சங்கராந்தி என்ற பெயரில் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஏனாமில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் சேவல் சண்டை இல்லாமல் விழா நிறைவு பெறாது. அந்த வகையில் ஆந்திர மாநில எல்லை கிராமங்களில் கோதாவரி ஆற்றுப்படுகையில் சேவல் சண்டை நடைபெற்றது. ஆயிரக்கணக்கானோர் கூடியிருந்த நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் தங்களது சேவல்களை கொண்டு வந்து சண்டையிட்டு வெற்றி பெற்று பரிசுகளை அள்ளிச் சென்றனர். இந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு ஒரு பக்கம் இருந்தாலும் பந்தயம் கட்டுவதற்காக கூடுபவர்கள் ஆயிரக்கணக்கில் பந்தயம் கட்டி விளையாடுவது அதிகரித்து வருகிறது. இந்த முறை ரூபாய் ஆயிரம் முதல் ஐந்து லட்சம் வரை பந்தயம் கட்டி விளையாடினார்கள். இதற்காக ஏனாமில் உள்ள அனைத்து ஓட்டல்களிலும் ஏராளமான ஆந்திரவாசிகள் அறை எடுத்து தங்கியுள்ளனர். அறைகளும் முழுமையாக நிரம்பியுள்ளது. வழக்கமாக ரூபாய் இரண்டாயிரம் வாடகை வாங்கிய நிலையில் ரூபாய் ஐந்தாயிரம் என உயர்த்தி வசூலிக்கப்பட்டது. ஏனாமில் உள்ள அனைத்து மதுபான கடைகளிலும் கூடுதலான விற்பனை நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
బాలాజీ గారు ఒకసారి అన్నారు అబ్బాయి వచ్చారా? క్లియర్ కనబడుతుంది.